வணக்கம்.
ஹலோ, ஜோய் அக்காவா?
வணக்கங்க. ஆமாங்க. சங்கீதாவா?
இல்ல, நான் வந்து நியூவா வந்திருக்கேன்.
நியூவா வந்திருக்கீங்களா? பேர் என்ன?
புரியல, சவுண்டா பேசுங்க.
பே பேர் என்னடா பேரு?
காவ்யா.
காவ்யாவா? ஏ நெஜமா காவ்யாவா?
ஆமாக்கா,
என்ன பிராங்க் பண்றியா?
உண்மையாலே காவ்யா அக்கா, நான் திருச்சியில இருக்கேன்.
ஏய் பொய் சொல்லக்கூடாது.
உண்மையாலே அக்கா, ஃபர்ஸ்ட் இப்பதான் லைவ் பார்த்தேன், அதுக்குள்ள உங்க லைவ் இருந்தது.
சரி.
சரி, நம்பர் யாரோ கால் பண்ணி பேசினாங்க. சரி, நம்பர் இருந்தது, கால் பண்ணி பேசினா நீங்க பேசுனீங்க.
சரி ஓகேடா. என்ன அழகா இருக்கு. பாட்டு பாடுவீங்களா? எத்தனாம் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நானாக்கா நைன்த் ஸ்டாண்டர்ட்.
நைன்த் ஸ்டாண்டர்டாடா? சரி பாட்டு பாடுறா ஏதாவது.
ஆமாக்கா.
அழகா இருக்கு வாய்ஸ்.
என்ன பாட்டு நீங்களே சொல்லுங்க.
விஜய் தளபதி விஜய் பாட்டு பாடுங்க.
சரி, நான் நீங்க எனக்கு பாட்டு அவ்வளவா தெரியாது, நீங்களே சொல்லுங்க.
சரி அப்ப வேற ஏதாவது பண்ணுங்க. எது வேற என்ன சொல்ல தெரியும்?
வேறன்னா சரி, நானே ஏதாவது பாட்டு பாடுறேன்.
ஆ பாடுங்க. ஏதாவது ஒண்ணு பாடுங்க.
ஜிமிக்கி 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 ஒண்ணு மினுக்கி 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 கண்ணு வருதே அலையாட்டம் வாக்கனு வாக்கன் சொல்லையாட்டம் மினுக்கி. தெரியல எனக்கு சொல்ல.
ஏ Nice nice. அப்புறம் வேற இது வே- உ- அஜித் பிடிக்குமா? விஜய் அவர்கள் பிடிக்குமா?
விஜய் ரொம்ப பிடிக்கும்.
விஜய் தான் பிடிக்குமா? ஆ, அப்ப வந்துட்டு நான் ரெடி நீ ரெடியா அந்த பாட்டு வேற.
ம் ஆ ஆ பாடலாம்.
ஆ
நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா, தோல் கொடுக்கும் சிங்கத்தை சிங் சீண்டாதப்பா, எவ்வளோ யார் விட்டு மாறாதப்பா, நான் ரெடிதான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா. எனக்கு
வெரி நைஸ் டா. அழகா பாடுனீங்க.
தேங்க்யூக்கா.
ஆ அ- நாளைக்கும் வாங்க சாயந்தரம் கால் பண்ணுங்க.
ஓகே, இப்போ நான் ஒரு ஒண்ணு சொல்லுவாங்க கிட்ட.
என்ன பிராங்க்னா?
ஆமா
<laughs> ஒரு தடவை சிங்கம் ஏமாறும்.
ஆமா,
எல்லா தடவையுமா சிங்கம் ஏமாறும்?
நீங்க யாருக்கிட்டே இருக்க, நீங்க அப்படியே பண்ண மாட்டீங்க. நான் எனக்கு யாருன்னு பேர் சொல்றது தெரியல, அதான் என்ன வந்துச்சு சத்தியமா சொல்லுங்க சொல்லி யோசிச்சேன்.
ஆ.
அப்புறம் என் கிளாஸ்ல ஒரு காவியா எனக்காக காவியா பேர் வச்சேன்.
<laughs> சோ வாய்ஸ் அப்படியே தெரியுது. ஆ.
இப்போக்கா
வாய்ஸ் அப்படியே தெரியுது. இத எப்படி போய் கொண்டை மண்டையில இருக்க கொண்டை அப்படியே இருக்குது. மூஞ்சிய மட்டும் மறைச்சா என்ன பண்றது? சொல்லு. <laughs> வெரி நைஸ் டா. அழகா இருந்துச்சு சங்கீதா நீங்க பாடுனது. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
எங்கடா சங்கீதாவ காணவே இல்லையே ரொம்ப நாளா அப்படின்னு நான் தேடிட்டே இருந்தேன்.
இல்ல, ஒரே ஒரு சி- பாட்டி இறந்துட்டாங்க, அதனால வரல.
ஓ! ஓகேடா, ஓகேடா. Thank you so much.
அக்கா பாய்.
Bye. Thank you so much டா.
நாளைக்கு வந்து விடுகதை கேக்குறேன். எனக்கு எதுவும் எடுக்கல.
ஆ கண்டி ம். நாளைக்கு கண்டிப்பா.
நாளைக்கு ம் நாளைக்கு கண்டிப்பா விடுகதை கேக்குறேன்.
சரிடா, சரிடா. பைடா.
கேக்கா பாய்க்கா.
பாய். My dear மக்களே, இப்போ வந்துட்டு வேலை வாய்ப்புக்காக இது போயிட்டே இருக்குது. குண்டாய் அ வேலை அ கம்பெனியில ஷோரூம்ல வேலை வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பிஎம் என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு, பிஎம் என்டர்பிரைசஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல வேலை இருக்குது, கர்நாடகால வேலை இருக்குது, புது புதுச்சேரியில வேலை இருக்குது அண்ட் கேரளால வேலை இருக்கு. நாலு இடத்துல பிஎம் என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போஸ்ட் பண்றேன். சரிங்களா? அது என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு அப்படிங்கறத உங்க எல்லாத்துக்கும் நான் போஸ்ட் பண்றேன். அங்க வந்து வேலை வாய்ப்பு இருக்கு. அப்புறம் தங்க மயில் அ சேலம் அண்ட் சென்னையில புதுசா வந்து கிளை வந்துட்டு பிரான்ச் வந்து ஓபன் பண்றாங்க. ஸோ அங்கேயும் வந்து வேலை இருக்கு. அதுக்கப்புறம் எர்ணாகுளம் அங்கேயும் வந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் அதே கோல்டு இதுல தான் வந்து வேலை இருக்குது. அப்புறம் இன்னும் பல இது வேலை வாய்ப்புகள்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது மட்டும்தான் கொஞ்சம் இதா தெரியுது. பட் நிறைய வேலை வாய்ப்புகள் போடுறோம். உங்களுக்கு எந்த வேலை வாய்ப்பு, என்ன கல்வி தகுதி, எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், என்ன மாதிரி வேலை உங்களுக்கு செட் ஆகும், எந்த ஊர்ல கிடைக்கும் அப்படிங்கிறத கீழ்காணும் நம்பர் வந்துட்டு அங்க நான் ஒரு அங்க அந்த இதுலயே ஓகே இந்த வேலை எனக்கு செட் ஆயிடுச்சு, ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கலாம் அப்படின்னீங்கன்னா கீழேயே அந்த ஃபோன் நம்பர் இருக்கும். ஸோ உடனே அங்க வந்து அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நீங்க கேட்கக்கூடிய விவரங்கள் அங்க வந்துட்டு அவங்க பதில் சொல்லுவாங்க. ஸோ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு கிடைக்கும். சரிங்களா? சங்கீதா கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா? சங்கீதா சியோமென்ஸ் கம்பெனில work, engineering and non technical. இது எங்கது? அஹ், இது எங்க இருக்குது? எ- எங்கங்க இருக்குது இது? எந்த ஊருங்க இது? சீமென்ஸ் கம்ப சீமென் ஷி.